வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த டாக்டர் இருக்காங்களா, அவங்க வந்து போலி டாக்டர். அஞ்சலிக்கு போலியா அந்த மாதிரி எல்லாம் மருத்துவம் பண்ணியிருக்காங்க. போலியா கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சிருக்காங்க. அதுக்கோசமே இவங்களை பிடிச்சி ஜெயில போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போராட பல பேரு. ஆனா இந்த சமயத்துல அந்த டாக்டர் இருந்து நான் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்ல வராங்க. அதுக்கு நம்ம சந்திரகாந்தா மேடம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியா தான் சந்திரகாந்தா மேடத்துக்கு போன் பண்ணி, மேடம் இந்த மாதிரியெல்லாம் நடந்துன்னு இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் எங்க குடும்பத்தை மோசமானதுக்கு இந்த டாக்டர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, நீ என்னோட மகமாரி, உனக்கு ஒரு கெடுதல் நடந்தா நான் சும்மா விட்டுருவேனா? உன்ன மாதிரி எத்தனை பெண்களுக்கு இந்த மாதிரி கெடுதல் நடக்கும், அந்த டாக்டர் சும்மா விடக்கூடாது. இதோட அந்த டாக்டரோட வாழ்க்கையை ஒரே அடியா முடிவுக்கு கொண்டு வரணும், இல்லைன்னா அவங்க இதே மாதிரி எத்தனை குடும்பத்துல பாதிப்பை உண்டாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தா மேடம் பேசினு இருக்காங்க. அதே போலவே அந்த டாக்டர் கிட்ட பேசுறதுக்கு இன்னொரு டாக்டர் இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே நேர்மையான டாக்டர். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அந்த டாக்டர், இதை நீங்க எப்படியாவது நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த தப்பு செய்யற ஒரு ஒருத்தையும் நான் சும்மா விட மாட்டேன், என்ன மாதிரி ஃபீல்டில் இருக்கிற டாக்டர் எல்லாருமே நேர்மையாகவும் மக்களுக்காக ஒரு பக்கம் போராடணும், அதை விட்டுட்டு காசுக்காக பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி கேடு கெட்ட வேலை செய்யறீங்களா யாருமே சும்மா விடக்கூடாது, இது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதை கேட்டதும் ஒரு பக்கம் அந்த போலீஸ் சந்திரகாந்த மேடத்துக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அந்த போலீஸ் டாக்டர் இனிமே தான் அவளோட அதிரடியான ஆட்டமே ஆரம்பிக்க போதுங்க. ஏன் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணல, இதுக்கு எனக்கு எந்த சம்மதமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நிரூபிக்க போறாங்க. நிரூபிச்சு எல்லாரும் கையை கலவமா மாட்டி விடவும் போறாங்க. எப்படின்னு நினைக்கிறீங்களா? அது வேற எப்படி இல்லைங்க, நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து செப்ப செக்கப்புக்கு மாம்பழா போற மாதிரி போறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா சந்திரகாந்த மேடம் இன்னொரு ரெண்டு மூணு போலீஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி அங்க போயிடுறாங்க. இந்த மாதிரி அங்க தப்பான விஷயம் எல்லாம் நடக்குது, இந்த மாதிரி போலியெல்லாம் ரிப்போர்ட் தந்துன்னு இருக்காங்க காசு காசப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வரதுனால இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டாக்டர் வந்து இங்க செக்அப் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நியூஸை கேட்டதும் அந்த டாக்டருக்கு பக்குன்னு இருக்கு. இந்த ஒரே நிமிஷம் இருங்க, நான் மேல இடத்துல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுக்கிறோம். போன் எல்லாம் அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. உடனே இன்னொரு டாக்டர் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த டாக்டர் தனியாக கூப்பிட்டு, டாக்டர் உங்களுக்கு எத்தனை கோடி வேணாலும் நான் தரேன், என்னோட வாழ்க்கை நீங்க உங்க கையில தான் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை நீ தப்பு பண்ணாததுக்கு முன்னாடி யோசிச்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு தொழில இருந்துன்னு நீ இந்த மாதிரி கடவுளுக்கு சமானம், உங்ககிட்ட எதையும் மறைக்க கூடாது, உங்ககிட்ட எல்லாம் உண்மை சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா நீ கடவுள் சமம் இருந்துன்னு இந்த மாதிரி பொய்யான வேலை செஞ்சிருக்க, உன்ன மாதிரி ஆளுங்க இந்த உலகத்துல இருந்தா அந்த உலகமே நல்லா இருக்காது, உன்னை ஃபர்ஸ்ட் புடிங்கி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் ஒரு பக்கம் அந்த டாக்டருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அஞ்சலியும் உடனே இருந்தால அதனால அஞ்சலியும் மாட்ட தான் போறான், அஞ்சலியும் நல்லா பொழந்து கட்ட தான் போறாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சலிக்கு அப்படியே சேமா தெரிய போகுது பொய் சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு, அந்த பொய்க்கு உடந்தையா இருக்கிறது இன்னும் எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கும் இனிமே புரிய வரும். இதுக்கு மேல தப்பு செய்ய மாட்டாங்க, இதோட அந்த தப்பை நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம நாம நினைக்கிறோம். ஆனா இதுக்கு மேல இவங்களை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுங்க. தப்பு செய்யறவங்க எல்லாரும் மன்னிச்சுனே இருந்தா அதுக்கப்புறம் யாருதான் தப்பு செய்யாம இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். மன்னிப்பு வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் தப்பு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுத்தாதான் அவங்க திருந்துவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.